ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாக்கோபுக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா மனிதர்களும் தங்கள் வாழ்க்கையில எதிர்பார்ப்பதும் விரும்புவதும், நான் ஒரு உன்னதமான நிலையை அடைய வேண்டும், நான் ஒரு உயர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார்கள். இதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் கர்த்தர் உங்களை உயர்த்த வேண்டும் என்றால் ஒரு கட்டளையை நாம் அனைவரும் பின்பற்றியே ஆக வேண்டும். அவர் விரும்புகிற காரியம் என்னவென்றால், நம்மை தாமே தாழ்த்துவது, நம்மை தாமே தாழ்மைப்படுத்துவது, தாழ்மையான சிந்தனையை தரித்துக் கொள்வது, இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். அநேகர் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், தாழ்மை என்று சொல்லுகிறதான பொழுது மிகவும் அழுக்கான ஆடை அணிந்து கொள்வதோ அல்லது கந்த கந்தலான ஆடை அணிந்து கொள்வது, இல்லை என்றால் முகத்தை மிகவும் சோர்வாக வைத்துக் கொள்வது, இல்லை என்றால் நம்முடைய அரசியல் தலைவர்களைப் போல மற்றவர்களின் கால்களில் சுயத்திற்காக விழுவது, இப்படிப்பட்ட சூழ்நிலை என்று அநேகர் நினைத்துக் கொள்கிறார்கள். தாழ்மைக்கு மிகவும் சிறந்த உதாரணம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் கர்த்தாதி கர்த்தாவாக இருந்தும் அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இயேசு நமக்கு ஒரு மாதிரியாக எப்படி தாழ்மையின் சிந்தனையை தரித்துக் கொள்ள வேண்டும் என்று வாழ்மித்து காண்பித்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் கிறிஸ்தவர்களாக நாம் அநேக காரியங்களில் மேட்டிமையுள்ளவர்களாக, தற்புகழ்ச்சியை நாடுகிறவர்களாக, தங்களைத்தானே சுயத்திற்காக விளம்பரப்படுத்திக் கொள்கிறவர்களாக, பெருமையுள்ளவர்களாக இருப்பது கர்த்தருடைய சாபத்தை வருவித்துக் கொள்ளும். ஏனென்றால் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று வாசிக்கிறோம். வீணான புகழ்ச்சி உங்களை அழிவுக்கு நேராக அழைத்து செல்லும். வீணான பெருமை கர்த்தர் உங்களை எதிர்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு செல்லும். சற்று சிந்தி சிந்தித்து பாருங்கள். அண்ட சராசரங்களை படைத்தவர் உங்களுக்கு எதிர்த்து நின்றால் சூழ்நிலை எப்படி இருக்கும் என்று மத்தேயு பதினொன்னு இருபத்தி ஒன்பதுல நாம் வாசிக்கிறோம். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்லியும் கற்றும் கொடுத்திருக்கிறார். மோசே ஒருபோதும் என்னுடைய சுயத்தினால இருபது லட்சம் ஜனங்களை நான் வழிநடத்தினேன் என்று சொல்லி அவர் சொல்லவே இல்லை. யோசேப்பு என்னுடைய திறமையினால் பார்வோனுக்கு அடுத்த பதவியில் நான் வந்தேன் என்று சொல்லி அவர் சொல்லவில்லை. தானியேல் தீர்க்கதரிசி என்னுடைய நேர்மையால் தான் நான் ஒரு உயர் உயர் உயர்வான ஒரு நிலைக்கு நான் கடந்து வந்தேன் என்று அவர் சொல்லவில்லை. தாவீது ராஜா என்னுடைய அரசியல் பலத்தால் சமஸ்த இஸ்ரவேலுக்கு நான் ராஜாவானேன் என்று சொல்லி அவர் சொல்லவில்லை. யோசுவா என்னுடைய இராணுவ யுக்தியால் நான் தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டேன் என்று சொல்லி அவர் சொல்லவில்லை. யோபு பக்தன் என்னுடைய இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்துக்கு காரணம் அது என்னால் தான் வந்தது என்று சொல்லி அவர் ஒரு நாளும் சொல்லவே இல்லை. இப்படி அநேக பரிசுத்தவான்களை நாம் பட்டியலிட்டுக் கொண்டே நாம் செல்லலாம். இவர்கள் அனைவரும் ஆண்டவருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தினவர்களாய் காணப்பட்டார்கள். கர்த்தருடைய சமூகத்தில் கீழ்ப்படிந்தவர்களாய் காணப்பட்டார்கள். கர்த்தரை சார்ந்திருந்தவர்களாக காணப்பட்டார்கள். அதனால் தான் கர்த்தர் அவர்களை உயர்த்தினார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் உயர்த்துவதற்கு அவர் போரும் போதுமானவராய் காணப்படுகிறார். ஒருவரோடு ஒருவர் ஏக சுந்தரவர்களாய் காணப்படுங்கள். மேட்டுமையானவர்களை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள். உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவருக்கொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தாழ்மை உங்களை மேன்மைப்படுத்தும். அவர் பெருகவும் நான் சிறுக வேண்டும் என்று சொன்ன வார்த்தையின்படி இயேசு பெருக உங்களை பரிபூர்ணமாய் தெய்வ சமூகத்திலே தாழ்த்துங்கள். உயர்வை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கட்டளை விடுவார். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருந்து கர்த்தர் தாமே உங்களை உயர்த்துவாராக, பலப்படுத்துவாராக. ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீ நல்லவர், நீ வல்லவரப்பா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யோபு பக்தன் சொல்லுவது போல தகப்பனே, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரே எங்களை பரிபூர்ணமாக உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து எங்களை தாழ்மைப்படுத்துவதற்கு ஏற்ற சிந்தனையை தகப்பன் ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். பெருமையே என்கிற அந்த எண்ணத்தை முற்றிலுமாய் ஒழித்து கட்டுவீராக. பேருக்கோ புகழ்ச்சிக்கோ நாங்கள் வாழாமல் எதையும் செய்யாமல் ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்கென்று உம்முடைய சித்தம் செய்ய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. தாழ்மையின் அப்பா சுபாவத்துக்கு எடுத்துக்காட்டா நீ இருந்து உம்மை மாத்திரம் நோக்கி உம்முடைய சிந்தை தரித்தவர்களாய் வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.